கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரமாக அறுப்பார்கள். ஜெபிக்கும் பொழுதெல்லாம் கண்ணீர். நீங்க மனுஷங்கிட்ட அழுது ஒரு பிரயோஜனமே இல்லை. தயவு செய்து யார் வீட்டு வாசப்படியில போய் அழாதீங்க. அவர் பீடத்தில் மட்டும் அழுவுங்க. தனி ஜெப அறையில உட்கார்ந்து அழுவுங்க. ஆண்டவர் மட்டும்தான் நம்முடைய கண்ணீரை துடைப்பார். ஆண்டவர் மட்டும்தான் நம்முடைய கண்ணீருக்கு பிரதிபலனை தருவார். ஆண்டவர் இயேசு மட்டும்தான் நம்மை மகிழ்ச்சியாக மாற்றுவார். இப்ப இயேசு நமக்கு பாருங்க, வேதத்துல அழகா எழுதி வச்சிருக்கார் தாவீது மூலமா. யாரெல்லாம் கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் என்ன செய்வாங்களா? கம்பீரமாய் அறுப்பார்கள். இந்த அஞ்சாவது மாசம் முடிய போது எங்க பாஸ்டர் சொன்னாரு, டிவியில பிரசங்கத்தை கேட்டேன், ஜெபிச்சும் நம்பிக்கையாக இருந்து பார்த்தேன். டெய்லி நான் கண்ணீர் வடித்து என்னுடைய நிலைமையை நினைச்சு, பேக்ரவுண்டை நினைச்சு, என்னுடைய எந்த இடத்திலும் சம்பள உயர்வு இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறேன். எல்லாம் கண்ணீர் ஆண்டவர் துடைக்க போறார். உன் எல்லா திட்டம், உன் வேதனை, உன் கண்ணீர் எல்லாம் கர்த்தருக்கு தெரியும். எல்லாரும் இயேசுவை மட்டும் சார்ந்திருங்கள், சார்ந்திருக்க பழகுங்கள், சார்ந்திருக்க வாழுங்கள். கண்ணீரோட விதைக்க கம்பீரத்தோட அறுவடை செய்வார்.